ஓடுறது. இந்த பஸ் நாங்கள் அடுத்து போய் முந்தினா தான் அங்கே கஸ்டமர்ஸை பிடிக்கலாம்.
க
ப்ரைவேட் பஸ் ஒன்று வந்து போய்கொண்டிருக்கக்குள்ளே டிரைவர் விழுந்துடுறாரு.
அந்த வகுப்பு அந்த ஆசிரியர்களே தங்களுக்கு மேலதிக வகுப்புக்காக பேமெண்ட் எடுத்து கா காசு எடுத்து
இந்த ஆப்பிரிக்க நத்தைகளால் பேராபத்துன்னு ஒரு செய்தி வந்திருக்குது.
ஜனவரி மாதம் முதல் வே முதல் வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிப்பு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சொல்லி.
அனைத்து மாணவர்களுக்கும் சலுகைகள் சமமாக வேண்டும், ஆசிரியர் சங்கம் கோரிக்கைன்னு செய்தி வந்திருக்குது.
ஓஹோ, வங்கியில் வேலை செய்கிறார்கள் சொல்லுவினம், வங்கியில் எஸ்எஸ்எம் எடுக்க வரைக்கல செல்ஃபி எடுக்க முயன்ற தாயும் மகளும்.
தூய இலங்கை கருத்திட்டம் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது.
மாவீரர் துயிலும் இல்லங்களை இனிமேல் பொறுப்பேற்கும் முன்னாள் போராளி. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டிலும் எங்கள் அரசாங்கமே இருக்கும். நான்
அண்மையில் ஸ்ரீதரன் நம்பி கனடா.
அவசர சிகிச்சையை வந்து எங்களோட மக்கள்லாம் பழகி இருப்பினம். குரங்குகள் நிறைய படம் போட்டு வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், நான் செந்தூரன்.
வணக்கம், நான் சாதிக்கின்.
நாங்கள் இன்றைக்கி ஒரு பத்திரிகை கண்ணோட்டம் அலசல் ஒரு நிகழ்வில் வந்து சந்திக்கிறோம்.
நிச்சயமா.
அப்போ இந்த அண்மையில் வெளிவந்த சில பத்திரிகைகள் தொடர்பான பத்திரிகை கண்ணோட்டத்தை வந்து நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக ஒரு செய்தி வந்திருக்கு ஆங்கில பத்திரிகை ஒன்றில் வந்து over two thousand two hundred killed in road accidents in two thousand twenty four and police தெரிவிச்சிருக்குது. அப்போ இலங்கையில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது இதுவரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் வந்து வீதி விபத்துக்களில் வந்து பலியாக இருக்கிறார்கள். அதில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீதி விபத்துக்கள் வந்து நடைபெற்றிருக்குது. இதில் பெரும்பாலான ஆட்கள் வந்து காயப்பட்டிருக்கிறோம். ஆறாயிரத்தி ஐநூறு பேர் ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பேர் தகவல் வந்திருக்கு. அப்போ எங்களுக்கு வந்து நாயகன் இலங்கையில் இருக்கிற நோய்கள் அல்லாத மரணங்களில் வந்து இந்த வீதி விபத்துக்கள் வந்து
ஓ நிச்சயமாக இலங்கையில் தான் வீதி விபத்துகள் கூட நடந்து கொண்டிருக்குது.
ஏன் அவ்வளவு வீதி
இப்போ கணக்கு விஷயங்கள் இதில் சொல்லிடலாம். ஒன்று வந்து வாகனங்களுக்கும் ரோடுகளுக்கும் இடையிலான பெர்சன்டேஜ்.
டா ரோட்டுக்கு குறைவு,
ரோடுகள் எண்ணிக்கை ஓரளவு தான் இருந்துட்டு இருக்குது, ஆனால் வாகனங்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் சிங்கப்பூர் எடுத்தோம்னு சொன்னால் சிங்கப்பூரில் வந்து நூறு வெஹிக்கிள் உள்ள கூடுதுன்னா அதுக்குரிய மாதிரியான வா பாதைகள் இருக்கணும்.
வாகனத்துக்கு
இல்லாட்டி அந்த நூறு பழைய வாகனங்களை ஆட்டிடுவாங்க. அந்த ரோட்டு கணக்கான இதுகள் தான் இருக்கும். அதோட பொது போக்குவரத்து நல்லா இருக்கும். ஆகவே எல்லோரும் தனித்தனியாக காரில் போக வேண்டிய, மோட்டர் பைக்கில் போக வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது இல்லை.
போக மாட்டேன்.
அடுத்தது வாகனங்கள் வந்து <clears throat> என்ன ஒரு ஒரு குவாலிட்டியான வாகனங்கள் இல்லாமல் இருக்கிறது, தரமான வாகனங்கள் இல்லாமல் இருக்கிறது.
தரமான வாகனம்,
அடுத்து என்ன சொல்லலாம், எங்களோட டிரைவர்ஸ் கொடி போத, அடுத்தது சரியான வ அந்த சரியாக சொன்னீங்க, ரேஸ் ஓடுது, அவசரத்துக்கு ஓடுறது.
குடிபோதை, கவனம், ரெக்லஸ் டிரைவிங்னு சொல்லுவாங்க, கவனம் இல்லாமல் ஓவர்டேக் பண்ணுறது,
இந்த பஸ் நாங்கள் அடுத்து போய் முந்தினா தான் அங்கே கஸ்டமர்ஸை பிடிக்கலாம், பயணிகளை பிடிக்கலாம், டிக்கெட்டை கொடுக்கலாம்ன்றதுக்காக வேண்டி அப்போ
க மாதிரி போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடிக்காமல்
கடுமையாக மீறுறது. அது சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுதில்லைன்னு எவ்வளோ விஷயங்களை சொல்லலாம் இந்த விஷயத்தில். அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. இது அந்த விபத்தோடு சம்மந்தப்பட்டது தான். ஹட்டன் மல்லியப்பில் கோர விபத்து, சாரதிக்கு விளக்கமறியல். நாங்கள் பார்த்தோம், ஒரு ப்ரைவேட் பஸ் ஒன்று வந்து போய்கொண்டிருக்கக்குள்ளே டிரைவர் விழுந்துடுறாரு. டிரைவர் முதல் விழுந்துடுறாரு. என்னென்னா அந்த பஸ்ஸின் கதவு வந்து கரல் அடித்து என்ன துருப்பிடித்து உடைஞ்சிரு, தானாக திறந்துட்டு திறந்தோடனே அவர் பெல்ட்டு கூட போட்டிருக்க இல்லை, அவர் அப்படி விழுந்துடுறார்.
தானே திறந்துட்டுதா? அது தொடர்பான வீடியோ ஒன்று வழியாக இருந்தாங்க,
வீடியோ ஒன்று வந்திருந்தது. அதே நேரம் அந்த பஸ்ஸில் இருந்த சீட்டுகள் கூட என்ன செய்யிருக்காங்க, ஒரு ஒரு பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு இல்லை. இப்போ சீட்டுகள் ஒன்றோடு ஒன்று மோதி உள்ளுக்கு இருக்கிற அனாவசியமான இன்டீரியர் சம்பந்தமான அழகுக்கெல்லாம் வச்சிருக்கிற கம்பிகள் எல்லாம் பேசஞ்சர்ஸ் குத்தப்பட்டு தான் நிறைய ஆபத்துகள் வந்தது வந்ததாக சொல்லப்படுகின்றது.
கம்பியல் இதெல்லாம் மாட்டேன்
இதுகள் இதுகளுக்கான சட்டங்கள் இருந்தாலும் இதுவும் இங்கே பயன்படுத்தப்படுவதில்லை.
அப்போ அது ஒரு சிறு குழந்தை உட்பட ஒரு தாயார் மூன்று பேர் வந்திருக்கிறோம், பல பேர் படுகாயம் என்று சொல்லி வந்திருக்குது.
ம் இறந்திருக்கிறாங்க க படுகாயங்கள். இதுக்கு முதலும் அந்த எங்களோட கேடியூ யூனிவர்சிட்டி பஸ்ஸும் இப்போ இதே ஒரு மாதத்துக்கு முதல் தான் ஆக்சிடெண்ட்டில் முட்டப்பட்டது, மாணவர்கள் இறந்த ஒரு விஷயமும் மிகவும் நடந்திருக்குது.
ஓ, அதே மாதிரி தான் மாணவர்கள் இறந்து. அடுத்ததாக வந்து செய்தி ஒன்று வந்திருக்கு, Western Province teachers ban from tuitioning tutoring own students ஒரு செய்தி ஒன்று.
ம்
இது இப்போ அண்மை காலமாக வந்து வரப்பட்ட பேசுபொருளாக இருந்த செய்தி ஒன்று.
பேசு பொருளாக இருக்குது இப்போ.
அதாவது வந்து பாடசாலை மாணவர்களை வந்து அந்த வகுப்பு அந்த ஆசிரியர்களே தங்களுக்கு மேலதிக வகுப்புக்காக பேமெண்ட் எடுத்து கா காசு எடுத்து டியூஷன் ஓ ஓ அவங்களோட வகுப்பு பிள்ளைகளுக்கு அவங்க படிப்பிக்கிறத நிப்பாட்ட சொல்லி வந்து வெஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் சொன்னான்னு சொல்லி அது இப்போ இந்த இண்டை ஏதோ இல்லைன்னு
ம் ஆ டியூஷன் செய்யலாம் அவங்களோட வகுப்பு பிள்ளைகளுக்கு அவர் அவ படிப்ப படிப்பிக்கலாம். இந்த ஒரு சட்டம் ஒன்று வந்தது. ம் இப்போ திருப்பி அது அதை கவர்னர் வந்து இல்லாமல் ஆக்கியிருக்கார், பேன் பண்ணிருக்காருன்ற தகவலும் பிறகு வந்திருக்குது.
இல்லாமல் ஓ ஏதோ ஒரு குழப்பம் ஒன்று அதுக்குள்ள இருக்குது.
ம் இருக்குது நிச்சயமாக.
அப்போ அது ஒரு நல்ல விஷயமான உண்மையாக வந்து அந்த அந்த வகுப்பாசிரியரே அவர்களை வந்து பர்சனல் கிளாஸுக்கு திருப்பி இதுன்றது உண்மையாக பிழையான விஷயம்.
அது பிழை தானே, உண்மையிலேயே பிழையான விஷயங்கள். அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு, இந்த ஆப்பிரிக்க நத்தைகளால் பேராபத்துன்னு ஒரு செய்தி வந்திருக்குது. இது என்னன்னா, இந்த நத்தைகள் வந்து ஆ ஐங்கரன் சொல்லியிருக்காரு, முன்னாள் சுகாதார சாரி விவசாய விவசாய அமைச்சர் வட மாகாண சபை.
ஐங்கரநேசன் சொல்லி நான் நியூஸ் வந்தேன் விவசாய அமைச்சர்.
இவர் ஒரு நத்தையிலே ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் இருக்குமாம்.
ஆ
அதனால் ரெண்டு நத்தை சேர்ந்தாலே இனப்பெருக்கம் நடக்குமாம். அதனால் ரெண்டுலேயும் முட்டை உருவாகுமாம்.
அப்படி விளையாட்டு. ஓகே,
அப்படி கட்டுப்படுத்துறது தெரியாது, ஆண் பெண் எல்லாம் தேவையில்லை, ரெண்டு ரெண்டு வகையான இருக்குமா. இது எவ்வளோ ஆபத்துகள் கடுமையாக இருக்கும்னு சொல்லி போட்டு சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நத்தை ஆயிரம் முட்டை இடும் இருக்குமா?
ஆ ஆமையை போல என்ன இருக்கிற இருக்கிற விவசாயத்துக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
அப்போ இது வந்து விவசாயத்துக்கு பெரிய
இருக்கிற தலையடிக்கு இன்னொரு தலையடியாக மாறக்கூடிய மாதிரி இருக்குது.
வருமாண்டு.
இது பெரும் ம்
மற்ற அந்த மனிதர்கிட்ட ஏதோ மூளைக்குள்ள அந்த கிருமியை பற்றியும் சொல்லியிருக்கேன்.
ஓகே ம்
மனிதர்களில் மூளை மென்ச ஒவ்வாமை ஏற்படுத்தும் ஒட்டுண்ணி புழுக்களை இவை காவி திரிவதும் அறியப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம் பிரசிட் மாதிரி.
அப்போ அது உள்ள பிரச்சனைகளை வந்து அது பேரசிட் மாதிரி உண்டு.
ம்
மற்றது வந்து இதுக்கு வந்து எதிரி, இயற்கை எதிரி இல்லையா?
ஆ ஓகே. அந்த ஒட்டுண்ணி அது என்ன சொல்ல, அந்த உணவுச் சங்கிலியில் இவர் வராரு போல, வரமாட்டார் போல எனக்கு.
ஓ அப்போ ஓ பெருசாக இல்லையா? அப்போ நாங்கள் அழிக்க. அப்போ அதை விட பகலில் மறைந்திருந்து விட்டு இரவில் இரை தேடும் ஆபிரிக்க நத்தைகள், பயிர்கள், அலங்கார செடிகள், புல் பூண்டுகள் என்று எல்லாவற்றையும் தின்று தீர்த்து வருகின்றனன்னு சொல்லி
ம் எங்கேருந்து வந்து சேர்ந்தது தெரியல.
அமெரிக்கா வந்து. அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. ஜனவரி மாதம் முதல் வே முதல் வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிப்பு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சொல்லியிருக்கிறார். அப்போ உள்ளூராட்சி தேர்தல் வந்து ஏப்ரல் மட்டத்தில் வந்து வைக்கிறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லிக்கிறேன்.
ம்
அப்போ அதுக்குரிய நினைக்கிறேன் வேட்பு மனு கோர போயினம், பழைய இதெல்லாம் கேன்சல் பண்ணி புதுசாக வேட்பு மனு கோர போயினம் போடக்கு.
ஆ
அப்போ அது
என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு தேர்தல் நடக்குமான்னு சொல்லியிருக்கார்,
ரெண்டு தேர்தல் நடக்கும்னு சொல்லியிருக்கணும். அப்போ அது தொடர்பான அறிவிப்பு வந்து முதல் வாரத்தில் வந்து விடுவிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
வரப்போகுது. அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு, அனைத்து மாணவர்களுக்கும் சலுகைகள் சமமாக வேண்டும், ஆசிரியர் சங்கம் கோரிக்கைன்னு செய்தி வந்திருக்குது. அதாவது பாடசாலை உபகரணங்களை கொள்வனை செய்வதற்கு தற்போதைய அரசாங்கத்தினால் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு மாத்திரம் கொடுப்பன வழங்குவது நியாயமற்றதென ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டுகின்றது. அதில் ஒரு நியாயம் இருக்குது.
நியாயமான விஷயம்.
என்னென்னா யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னு கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டமான விஷயம். தேவையானவர்களும் தேவையில்லாதவர்களும் எடுத்துக்கொள்வாங்க.
அப்போ அதில் அந்த அந்த ஸ்பெசிஃபிக்காக சொல்லிக்கணும், அந்த அஸ்வெசும எங்களோட உதவி கொடுப்பனவு இருக்குது தானே, அந்த உதவி கொடுப்பனவு எடுக்கிற குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அந்த ஆறாயிரம் கொடுப்பனவு கொடுக்க போகிறோம்ன்றதை இவை எதிர்க்கணும்.
ம் ம்
என்னென்னு சொன்னால் ஏற்கனவே அஸ்வெசும சம்பந்தமான பல கருத்து முரண்பாடுகள் போய்கொண்டிருக்கு. இப்போ வ ஓஹோ வங்கியில் வேலை செய்கிறாக்கள் சொல்லுவீங்கன்னா வங்கியில் அஸ்வெசும எடுக்க வரைக்கல அவர்களுக்கு அந்த வங்கியிலேயே எப்படி இருக்காம் நிலையான வாய்ப்பு இருக்காம் மில்லியன் கணக்கில்.
இருக்குது. செல்வந்தர்களும் எடுத்திருப்பாங்க. ம் ம் எப்படி இருக்கு மில்லியன் கணக்கில்.
ஓ அப்போ அவர்கள் சில பிஸ்னஸ் செய்கிறாக்கள் சில இவர்கள் வந்து தங்களுக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி காட்டி அஸ்வெசும நிதி கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ம் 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 பிழையான விஷயம்.
அப்போ பிள்ளைகளுக்கும் அப்படி செய்ய உண்மையான வறுமையான பிள்ளைகளுக்கு ஓ
ம் உண்மையிலே அப்போ அதை கொடுக்குறோன்னா பேங்க்லேருந்து ஒரு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுக்கணும்.
எடுக்கணும்.
என்னட்ட இந்த டெபாசிட் இல்லை.
இப்போ சில அரச உத்தியோகத்தில் இருப்பினும் அவர்கள் மாதம் வந்து முப்பதினாயிரம் நாற்பதாயிரம் சம்பளத்தில் இருப்பினும் அவேண்ட பிள்ளைகள் வந்து படுக்கிறது கஷ்டம் ப கஷ்டப்பட்டு இருப்பினும் படிக்கிறது கஷ்டப்பட்டு
ம் கிடைக்காது. ஆ, படிக்க கிடைக்க கிடை கிடைக்காம இருக்கும். இந்த யூனிவர்சிட்டிகளில் அந்த ரெக்கமெண்டேஷன் மாப்பிள்ளை எல்லாம் அரசாங்க ஊழியர்களுக்கு கிடைக்காது.
இதுக்கு இல்லை. அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு, செல்ஃபி எடுக்க முயன்ற தாயும் மகளும் அதிவேக ரயிலில் மோதி பரிதாப சாவு. உண்மையாக அது கவலையான விஷயம்.
ம்
அண்மையில் நடந்தது வந்து இங்கே எஃப்னா டு கொழம்பு அந்த ட்ரெயினில் தான் நான் முன்னுக்கு நின்று செல்ஃபி எடுத்திருக்கிறேன் ட்ரெயின் வரைக்கும்.
ட்ரெயினில் தான்,
அப்போ ட்ரெயின் வந்து அடித்து ரெண்டு பேரையுமே எடுத்திருக்கேன். அப்போ இது ஒரு இது ஒரு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள்.
ரயில்வே ஸ்டேஷன்லேயே சம்பவங்கள். இது இந்த இந்த செல்ஃபி மோகங்களால் இருக்கிறார்கள்.
ஏன் இப்படி செய்யணும் என்னத்துக்குன்னு சொல்லியும் தெரியும். ஓ
இப்போ இலங்கையில் மட்டுமில்லை, இது உலகளாவிய ரீதியில் இருக்குது.
இல்லை அப்படியே இருக்குது.
செல்ஃபி மோகம் லைக்கா இல்லாட்டி என்னென்னு தெரியலை.
லைக் லைக் வாங்குறதுக்காக சோஷியல் மீடியாவில்
இப்போ நாங்கள் அண்மையிலேயும் நைன் ஆச்சில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, ஓ நடந்தது.
இந்த வெளிநாட்டு பெண்ணோட
இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ தான் இதுகளுக்கு விழிப்புணர்வுகள் வந்தாலும் இது குறையிற மாதிரி தெரியல.
அவர்கள் சொன்னே அந்த ரயிலுண்ட வேகத்தை கணிக்க இல்லாமல் தான் நான் அந்த ஆக்சிடென்ட் கணிக்கல.
ஆ கணிக்க ஆ நிச்சயமாக.
அது வேகமாக போகிற ட்ரெயின் தானே.
ம் ம் அடுத்தது தூய இலங்கை கருத்திட்டம் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது, அனுர மீது அம்பிகா கடும் விமர்சனம் ஒரு செய்தி வந்திருக்குது.
இப்போ க்ளீன் ஸ்ரீலங்காவா
கிளீன் ஸ்ரீலங்கா இந்த ஒரு ஜனாதிபதி செயலணி ஒன்று உருவாக்கியிருக்கார் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். முப்படை தளபதிகள் உட்பட பதினெட்டு பேர் அடங்கிய உறுப்பினர்கள் அதில் இருக்காங்க. அது பிழையானது அது ஒன்று சொல்லி போட்டு முன்னாள் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் கண்டிச்சிருக்கிறார்.
ஏன் சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லுங்க, அதிகாரம் கூட இருக்குன்னு சொல்லி
என்னன்னு சொன்னால் அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்கும்டா சொல்கிறா. இதில் ம் கூட கொடுத்துருக்குது, அதனால் துஷ்பிரயோகங்கள் நடக்கலாம் இந்த விடயங்களை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறா.
அதில் அதுக்கு அதிகாரம் கூட கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி
எனிவே எதிர்ப்புகள் வரத்தான் வேணும், அப்போ தான் அதில் சரியான விடயங்கள் வரும்.
தெரியும். அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. மாவீரர் துயிலும் இல்லங்களை இனிமேல் பொறுப்பேற்கும் முன்னாள் போராளிகள், அரசியல் தலையீடுகளுக்கு இடமில்லை என அறிவிப்பு. இது ஒரு இது ஒரு சரியான விஷயம் மாதிரி படுது. என்னென்னு சொன்னால் இப்போ மாவீரர் துயிலும் இல்லங்கள்னு சொல்லி இருக்கிற அந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நவம்பர் மாத கிட்டத்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியை ஓடி போய் நின்று அதை துப்புரவாக்குறதும் கொடியேற்றுறதுமா இருக்கும்.
மண்வெட்டியை பிடிக்காத அரசியல்வாதி அங்கே மண்வெட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க.
ஓ அப்படி மம்மட்டியை பிடிச்சி கொண்டு இன்னும் ஒருக்கா ஃபோட்டோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி வரும். அப்போ இது வந்து உண்மையிலே வந்து அந்த அந்த முன்னாள் போராளிகள் வந்து அதை ஒழுங்காக செய்துச்சுன்னா அது வந்து வருஷம் முழுக்க இப்போ பல நாடுகளில் வியட்நாம் போன்ற பல நாடுகள் எல்லாம் வந்து இந்த போர் நினைவு சின்னங்கள் அல்லது மறைந்த போராளிகளுடைய இது வந்து புனிதமாக பேணப்பட்டு மக்கள் அது ஒரு வணங்குற இடமாகவே காணப்படுது.
ம் காணப்படும்.
அப்போ அடுத்த சந்ததியும் வந்து அதை வந்து அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு மதிப்பை கொடுத்து தங்களுக்காக இவ்வளவு நடந்து வரலாறு வரலாறை வந்து அவர்கள் வந்து அதை இதென்னு இருப்பார்கள்.
ம் ம்
அப்போ அது வந்து பொருத்தமான ஆட்கள் வந்து சில முன்னாள் போராளிகள், மற்ற மாவீரர்களோட பெற்றோர்கள், சமூக ஆர்வ ஆர்வலர்கள் வந்து இதை செய்யலாம்.
ம்
இது தொடர்பான அரசியல் தலையீடு இல்லாமல் செய்யலாம், யூஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல்.
அரசியல் தலையீடு இல்லாமல். இப்போ என்ன ஒரு ஓட் பேங்காக யூஸ் பண்ணுறாங்க, ஓட்டு எடுக்கிறதுக்காக வேண்டி அனுதாபம் தான் பெற்றுக்கொள்கிறாங்க.
ஓ அப்போ இதை வந்து செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன்.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. Licence ready, Elon Musk Starlink yet to import devices to start operation. இது அனைவருக்கும் தெரிஞ்ச விடயம். எலன் மாஸ்க் என்ற உலக பணக்காரர், அவர் இந்த ஸ்டார்லிங்னு சொல்கிற இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட இலங்கைக்கு வழங்குவது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடந்தது.
இன்டர்நெட் இதுவுமே ரணில் கதைச்சு தான் வந்தேன்னு காய்ச்சது
ரணில் கதைத்து, எலன் மாஸ்கோட நேரடியாக கதைத்து இலங்கைக்கு வந்தது.
வந்தேன்
இலங்கையில் சில இந்த டிஆர்சி எஸ்எல் என்ற அப்ரூவல் பிரச்சனையால் வெயிட் பண்ணி கொண்டு வந்தது. இப்போ எல்லாத்துக்கும் அப்ரூவல் கிடைச்சிட்டு தான். அப்போ வரப்போது எல்லாரும் இன்டர்நெட் எடுக்கலாம். நான் நினைக்கிறேன் அதுக்குரிய ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணதுக்கெல்லாம் அப்ரூவல் வந்துட்டுது.
அப்ரூவல் கொடுத்துட்டாங்க.
கணக்கு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். இந்த
இப்போ ஸ்டார்லிங்னு சொல்கிறது நேரடியாக சேட்டலைட்லேருந்தே எங்களுக்கு வரும்.
சேட்டலைட்லேருந்து இன்டர்நெட் இங்கே டவர் ஒன்றுக்கும் போகாது, டிரெக்டாக வந்துடும். ஏன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதெல்லாம் அதில் அது டிஆர்சி அதுக்குள்ளால வந்துடும் நினைக்கிறேன்.
அது அதுக்குள்ளால செய்வினம் டிஆர்சிக்குள்ளால செய்வினம். மற்ற இதில் ஒரு நன்மை வந்து சொல்கிறாங்க, எந்த ஒரு இடத்துக்கும் இப்போ உங்களுக்கு தெரியும் சில நிறுவனங்களோட மொபைல் டேட்டா வந்து சுற்றி கொண்டே இருக்கும், ஏ வராதோ இது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும்.
அது எல்லா இடத்தையும் ஒரே மாதிரி இருக்கும். ம் ஒரே மாதிரி இருக்கும்.
காட்டுக்குள்ளே கூட அது டேட்டா இருக்கும்.
ஓ, அது ஒரு பிரியோசனம், நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
ம் ஆனால் பெருமதிகள் கூட இருந்து வந்து கட்
என்ன தெரியலை. மற்ற வந்து முள்ளிவாய்க்கால் இன்னொரு செய்தி வந்திருக்கு. முள்ளிவாய்க்காலில் நூற்றி ரெண்டு பேருடன் கரையொதுங்கிய மியான்மர் படகு ரோஹிங்கியா அகதிகளை திருகோணமலைக்கு கொண்டு செல்லும் கடற்படை ரெண்டு வந்திருக்கு. அது வந்து இப்போ அவர்கள் வந்து அவருடைய அந்த அரசாங்க சட்டப்படி மாற்றப்பட்டிருக்காங்க.
அரசாங்க சட்டப்படி என்ன தடுப்பு முகாமுக்கு வெளிநா
அப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ரோஹிங்கியான்றது சொல்லி மியான்மார் உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து அவர்கள் வந்து ஓ நடக்குது நிறைய விதத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு நாடு, ஒரு விதமான முஸ்லீம் இனம் என்ன அவர்கள் முஸ்லீம் மக்கள்.
இனக்கலவரங்கள் நடந்துருக்கிறது, என்ன நடக்குது ஒரு நாடு மக்கள். ஆமாம், ரோஹிங்கி
அவர்கள் வந்து அதில் கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால், அவர்கள் வரைக்கும் பசியால் இறந்த ஐந்து பேரை வந்து அந்த படகுலேருந்து அவர் தூக்கி கடலுக்குள்ளே போட்டுட்டு வந்திருக்கணும்.
கடலுக்குள்ளே போட்டு தான் சொல்லப்படுது.
அவர்கள் வந்து நான் நினைக்கிறேன் இலங்கைக்கு வரணுமெண்டு வந்துச்சுனமோ அல்லது தற்செயலாக வந்து இலங்கை
இல்லை ரோய், அதாவது கரை ஒதுங்கியது ஒரு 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 பக்கத்தை அழிச்சிட்டு வந்து இல்லை, அது இலங்கை ஒரு அகதி நாடு.
கரை ஒதுங்கி இருக்கும் அவைக்கு வந்துட்டு அதில் நிறைய இலங்கையே ஒரு அகதி நாடு. இதில் வந்து நிறைய சிறுவர்கள் வந்து இருந்தார்கள்.
கற்பிணி பெண்களும் இருந்தார்களாம். ம்
கர்ப்பிணி பெண்கள் அதில் அந்த அந்த படங்களை பார்த்தோம். அந்த நிறைய இராணுவத்தினர் மற்றும் பொது நலம் விரும்பிகள் வந்து நிறைய பிஸ்கட் அதெல்லாம் கொண்டு ஓ நிறைய உணவை வழங்கினோடனே அவர்கள் அந்த பசியோடு அந்த உணவை சாப்பிட்டார்கள்.
முல்லைத்தீவு மீன்பிடி சங்கங்கள் உணவு வழங்கி வழங்கியிருந்தாங்க. ம் ம்
அது சரியான கவலையான விஷயங்கள் இதிலெல்லாம்.
விஷயங்கள். அடுத்து இன்னொரு செய்தி வந்திருக்கு வந்து சர்வதேச நீதிமன்றில் நிறுத்தப்பட்ட இஸ்ரேலிய இலங்கை இஸ்ரேலியர் இலங்கைக்குள் நுழைவு, அவரை கைது செய்ய உத உதவுமாறு கோரிக்கைன்ற ஒரு செய்தி வந்திருக்குது. இது உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி ஒன்று தான். பலஸ்தீன பிரஜை ஒருவரை கொலை செய்து அவரை உடலை இழிவுபடுத்தும் வகையில் செயற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ உத்தியோகத்தர் ஒரு என்ன கெல் ஃபெரன் புக் என்பவர் இலங்கையில் தங்கியுள்ளதாக தகவல் வெளியிடப்படுகிறது.
இதில் என்ன சொன்னால் அந்த என்ன எல்லாரும் இலங்கைக்கு தான் வராங்களே இஸ்ரேலாக்கிறாங்க,
போர்க்குற்றம். இஸ்ரேல் வந்து இலங்கை ஒரு முக்கிய நாடமாக இருக்கு.
புள்ளியாக தான் வச்சிருக்க போடாங்க.
ம்
அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சொன்ன செய்தி என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டிலும் எங்கள் அரசாங்கமே இருக்கும், நாடு இனி ஒருபோதும் வங்குரோத் அடையாதுன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அப்போ
யுத்தத்தை யுத்தத்தை வென்றதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச அரசர் அவர் தான் அவர் தான் நாங்கள் தான் தொடர்ந்து நாட்டை ஆட்சி செய்வோம்னு சொன்னவர்.
இதே மாதிரி தான் சொன்னார் இருப்போம்னு சொல்லி.
கடைசிக்கு பாராளுமன்றத்தில் இடம் கிடைக்க இல்லை. போதாக்குறைக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு கட்டத்தில் ஓடி ஒளிஞ்ச ஒரு கட்டமும் அவங்களுக்கு வந்தது. ஆகவே இதெல்லாம் செல்லா காசு, இந்த கதையெல்லாம் வேணாம், நீங்கள் சொன்ன விஷயங்களை செய்யுங்கண்டு.
உண்மையாக வந்து அனுரகுமார அரசு வந்து சொன்ன விஷயத்தை அவ்வளோத்தையும் செய்தா அல்லது இல்லை பெரும்பான்மையாக செய்தால் கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நாற்பத்தெட்டு மட்டும் இருக்கலாம்.
கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நாற்பத்தெட்டு மணி இருப்பார்கள்,
அல்லாட்டி வந்து இலங்கை மக்கள் வந்து அவர்களை விரட்டுவார்கள்.
விரட்டுவார்கள் இலங்கை மக்கள். என்ன சென்சிட்டிவ் கூடினாக்கள். அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. கொரோனாவால் உயிரிழந்தவரின் தகன விவரங்களை வெளியிட முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் வந்து சுகாதார அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம்.
சுவாரமைச்சர்
முஸ்லீம் காங்கிரசின் தலைவர் சம்பந்தமான விவரங்களை கேட்டிருக்கிறார். ஆனால் அந்த விடயங்கள் மருத்துவ விதிகளுக்கு முரணானது, ஆகவே நாங்கள் வழங்க மாட்டோம்னு சொல்லி போட்டு சுகாதார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
இது மருத்துவ விதிகள்ன்றதை விட உண்மையாக இருக்கா இருக்காது, டேட்டா இருக்காது.
டேட்டா இல்லை.
டேட்டா அந்த நேரம் டேட்டாக்கள் எல்லாம் பெருசாக மெயின்டைன் பண்ணப்படலை தானே.
ம்
அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு ஆங்கில பத்தியில் வந்து government to import thirty thousand tons of salt to address supply shortfall. அப்போ இலங்கை இலங்கையில் வந்து நான்கு புறமும் கடலால் சூழப்பட்ட தீவு இலங்கை.
ம்
அப்போ இங்கே இலங்கை வந்து முதல் முறையாக வரலாற்றில் வந்து உப்பு இறக்குமதி செய்கிறதாக வந்து செய்தி செய்தி வந்திருக்கு.
இந்த கெட்டித்தனம் என்ன ஃபஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்கிறது
ஃபர்ஸ்டாக விஷயத்தை செய்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து காரணம் சொல்லியிருக்கணும் வந்து கடும் அண்மையில் ஏற்பட்ட கடும் வெள்ளத்தால் வந்து எல்லா உப்பளம் வந்து பாதிக்கப்பட்டது.
அண்மையில் ஏற்பட வெள்ளம்.
உப்பு கா அந்த உப்பு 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 உப்பளம் வந்து பாதிக்கப்பட்டதால் வந்து இந்த மாதிரி இறக்குறோம்னு சொல்லி என்று சொல்லியிருக்கணும்.
ம்
பார்ப்போம் அது என்ன மாதிரி இனி தொடர
ஆனால் பெரும்பாலும் இந்த உப்பளங்கள் இங்கே சவுத்தில் இருக்கிறது மாதிரி எல்லாம் வந்து பாதிக்கப்படமே தெரியலை.
உள்ளுக்கு தான் இருக்குது. மெயினான உப்பளம் வந்து இங்கே எங்களோட புத்தளம், அம்பாந்தோட்டை, இங்கே ஆனையிறவு இருக்குல்ல.
என்ன புத்தளம், அங்கே அம்பாந்தோட்ட பிரதேசங்களில் தான். ம் அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. சந்திரிகாவின் தீர்வு பொதியை அனுர நிறைவேற்ற வேண்டும், முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய கோரிக்கை. அது என்ன தீர்வு பொதின்னு சொன்னீங்கன்னா?
ஏதோ இல்லை, அது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் சந்திரிகா வந்து ஒரு ஜனாதிபதிக்கு திருப்பதியை கொண்டு வந்தார்.
ம்
அது வந்து இந்த தேர்ட் பதிமூணாம் திருத்த சட்டத்துக்கும் கொஞ்சம் அப்பாற்பட்டதுன்னு சொல்லி கதைச்சவே.
ம்
அதை வந்து நான் நினைக்கிறேன் அப்போ வந்து விடுதலை புலிகளும் எதிர்த்து எல்லாரும் அதை எதிர்த்தவே.
சாக்கு போக்கு. ம்
ஆனால் அது இப்போ வந்து சொல்லினா அது ஒரு ஓரளவு ஓகே ஆனது இருக்கிறதுக்கு.
ஓகே, அதாச்சும் வந்தால் போதும்.
ஓ அது வந்தாலே பெரிய விஷயம் பண்ண மாதிரி கேட்கணும். அது என்னென்னு தெரியல, அது ஒரு காரணம் வேண்டி வரும், அதை கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
தெரியல, பார்ப்போம்.
அடுத்ததாக வந்து ஒரு செய்தி வந்திருக்கு தமிழ் பத்திரிகை, சஜித்தின் கல்வித்தகமே சர்ச்சைகள் தொடர்கின்றன. பாவம் அவரை வச்சு நாங்கள் வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. அப்போ அவருடைய கல்வியை பற்றி கேட்டதில் அவர் பாவம் தன் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் காட்டினவர்.
காட்டி பார்த்தார்.
அதில் சான்றிதழ்கள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் என்று பாராளுமன்றத்தில் வந்து அவருக்கு கொடுத்து காட்டினவர்.
ம் ம்
அப்படி இருந்தும் அதில் சில இன்னும் சில சர்டிஃபிகேட் காணாதுன்னு சொல்லி ஏதோ சொன்னேன்னு சொல்லி சர்ச்சை போய்கொண்டிருக்கு.
அது இனி அது அவரை பிரச்சனை.
அவர்
அவர் படிக்கிறது உண்மையிலேயே பாராளுமன்றம் செல்வதுக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கும் ஓஎல் இருக்கணும்ன்றது இல்லை தானே.
சம்பந்தமே இல்லை.
இலங்கை சட்டப்படி தேவையில்லை.
அது இவ்வளோ காலம் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கல்வியோ தகமையாக இருக்கு
இல்லை இல்லை, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவர் எதிர்கட்சி தலைவருக்குரிய வேலையை சிறப்பாக செய்வதற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவிச்சுக்கணும்.
ம் அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. இலங்கை அரசின் பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக்குவதற்கு உதவுங்கள், கனடிய அரசிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. அண்மையில் ஸ்ரீதரன் எம்பி கனடாவுக்கு சென்றிருந்தார். அது சம்பந்தமான செய்தி ஒன்றுதான். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அர இலங்கை அரசுக்கு இனியும் கால நீடிப்பு அரசியல் வழியும் வழங்காது குற்றவியல் பொறுப்புக்கூறல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் விதத்தில் அந்த அடுத்த தீர்மானத்தில் தகுந்த தர உயர்த்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது எமது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அது என்னென்னா ஸ்ரீதரன் எம்பி வந்து இந்த மாதிரி கனடாவுக்கு போனவர். அப்போ அவரும் கோதாசன் எம்பி போய் அவரும் போயிருக்கிறேன். அப்போ அதில் அந்த சில படங்கள் எல்லாம் பார்த்தா நிறைய தமிழ் மக்களால் டயஸ்போரா புலம்பெயர் தமிழ் மக்களால் நல்ல ஆதரவு உண்டு அவர்களுக்கு கிடை அவருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு.
ஆதரவுகள் வந்து ம்
நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் அங்கீகாரம். அதை விட கனடிய அரசாங்கத்திடமிருந்தும் அவருக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது, ஆதரவு தெரிவிக்கிறது.
கனடா வளமையாக ஒரு ஆதரவாக இருக்கிற நாடு.
அப்போ அது வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு உற்சாகம், ப்ளஸ் பாயிண்ட் உற்சாகத்தை ஒன்று ஏற்படுத்தும்னு சொல்கிறோம்.
ப்ளஸ் பாயிண்ட்டாக உற்சாகமாக வழங்குது. ம்
அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு ஆங்கில பத்திரிகையில் வந்து pre school breakfast programme daily allocation increase to rupees hundred per child cabinet spokesperson doctor Nalinda Jayatissa வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இந்த முன்பள்ளிகளுக்கான உணவு விநியோகத்தில் வந்து ஒரு பிள்ளைக்கான நிதி ஒதுக்கீடு வந்து நூறுரூவாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்கணும்.
அது அறிஞ்சிருக்கு. ம்
ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா பிள்ளை அங்கே அதிகரிச்சா சரி, இங்கே பிள்ளைக்கு அந்த நூறுரூவா போய் சேருதோன்னு சொல்லி ஏற்கனவே தொடர்பான சர்ச்சைகள் நாடு முழுவதும் இருக்குதோ.
போய் சேருது, நடந்து கொண்டு தான் இருக்குது.
உணவுண்ட தரம் சரியில்லை, உணவுண்ட அளவு சரியில்லை.
ம்
இப்போ நான் நாற்பது பிள்ளை படிக்கணும்னு சொன்னால் நாற்பது பிள்ளைக்கு நூறுரூவா அப்படி கணக்கு போட்டுட்டு அங்கே வந்து உணவு வந்து குறைஞ்ச அளவு தான் வழங்கப்படுறது வந்து பல்வேறு இடங்களில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
கொடுக்கறது. ம்
அப்போ இது வந்து மனச்சாட்சி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
இது
அப்போ இதில் ஈடுபடுற அதிகாரிகள் வந்து மனச்சாட்சியோடு இதை வந்து பொறுப்போடு நடந்து கொள்ள வேணும்.
பொறுப்புடன் நடந்து கொள்ளணும். அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த retirement age of government doctors extended to sixty three, அறுபத்தி மூணு முதல் அறுபத்தஞ்சாயிரம் அப்புறம் அறுபதாம் மாதிரி இப்போ அறுபத்தி மூணு அப்படியே வந்திருக்கு, அறுபத்தி மூணு மாதிரி இருக்குது.
அறுபத்தி மூன்று வயசு அறுபத்தி மூன்று வந்திருக்கு.
அது வந்து போன அரசாங்கத்துலேயும் பேச்சு பொருளாக இருந்தது, ஆனால் வராமல் இருந்து இந்த வருஷம் கெசட் அடிமை அடைஞ்சிருக்காங்க.
அந்த கெசட் வராமல் இருந்தபடியாக குழம்பி கொண்டு வந்தால் இப்போ கெசட் வந்துட்டுதான்னு சொல்லிக்கிறேன்.
அதே நேரம் இன்னொரு செய்தியும் வந்திருக்குது. Seventy five percentage of emergency physician have left S L. அது ஒரு மிகவும் கவலையான ஒரு விஷயம். எழுபத்தஞ்சு வீதமான அதாவது எமர்ஜென்சி ஃபிசிஷியன் சொல்லப்படுகிறவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு சென்றிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்கே அங்கே தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, அத்துடன் சம்பளங்களும் அதிகமாக இருக்கின்றது. இவற்ற ஆனால் இவர்களை உருவாக்கியது இலங்கை அரசாங்கத்தின் பணம் இதில் மிகவும் சிரமங்களை பட்டு நீண்ட நாட்களான ட்ரைனிங்களுக்கு பிறகு நீங்கள் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
கஷ்டப்பட்டு இதில் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறவர் வந்து ஒரு consultant emergency physician National Hospital Colombo doctor Indika D Lanerolle.
வைத்தியர் ம் D லெனோரோல்.
அவர் சொல்லிக்கிறாருன்னு சொன்னால் எழுபத்தஞ்சி விதமானவர்கள் வந்து போயினா இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன, இவர்கள் இந்த எமர்ஜென்சி என்றது அவசர சிகிச்சை.
ம்
அவசர சிகிச்சையை வந்து எங்கட மக்கள்லாம் பழகிருப்பினம், குழாய் விட்டு பார்த்துருப்பினம், டியூப் போட்டிருப்பினம், எல்லாம் படிச்சுட்டு எங்கனால செலவழிச்சிருப்பினோம்.
ம் எங்கட மக்கள் எங்கட நாட்டு பணத்தை தான் செலவழிச்சிருப்பா.
பணத்தை தான் விட்டாலும் எங்கட மக்கள்லாம் பழகி நல்ல எக்ஸ்பர்ட்ஸாக வந்திருப்பினோம்.
ம் ம் ம்
அதில் அவர் ஒரு வசனம் சொல்லிக்கிறார், physicians had left Sri Lanka for better prospects and better prospects and நல்ல வசதிகள் வாய்ப்புகளுக்காக அவர்கள் இலங்கையை விட்டு போயினோம்னு சொல்லி.
ஃப்யூச்சரை பற்றி. ம் எஸ்கேப்.
அப்போ இது வந்து இலங்கையில் பெரிய ஒரு ஷோர்ட்டேஜை உருவாக்குதாம் என்னன்னு சொன்னால் உடனடியாக அந்த எமர்ஜென்சி ஃபிசிஷனை உருவாக்கிறார்.
ம்
திருப்பி ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வந்து செல்லும். அவர்கள் வந்து மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள்.
ம் ம்
இது வந்து இலங்கை மக்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு பாதகமான விஷயம். அதை விடவும் வைத்தியர்களுக்கு இங்கே ஒரு பெரிய ஆதரவான சூழ்நிலையும் இருக்காதும் ஒரு காரணம்.
ம் ம் காரணம்
இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட பல வைத்தியர்கள் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.
இலங்கையிலே அப்படி தான் நடக்குது.
இலங்கையிலே அப்படி தான் நடந்துருக்கு,
எமர்ஜென்சி விஷயம் மட்டுமல்ல, வெறும் நான் சாதாரண வைத்தியர்களும்
வைத்தியர்கள் வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு தமிழ் பத்திரிகையில் வந்து குரங்குகளை சீனாவுக்கு அனுப்புவது குறித்து தற்போதைய அரசு முடிவெடுக்கவில்லையாம் என்று சொல்லி வடிவான குரங்குகள் நிறைய படம் போட்டு வந்திருக்கு. அப்போ இது முதலே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா வந்து இந்த குரங்குகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்கிறேன்னு சொல்லி இப்போ எந்த அந்த விலங்குகள் ஆர்வலர்கள் வந்து இல்லை இல்லை அப்படி ஏற்றுமதி செய்ய வேணாம், அவர்கள் வந்து அதை சுட்டு சாப்பிட்ருவாங்க வெட்டி சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லி வந்தது நியூஸ் உண்டு.
ம்
இப்போ வந்து தற்போதைய அரசும் அதை முடிவெடுக்க இல்லைன்னு சொல்லுது. ஆனால் விவசாயிகள் வந்து பெருமளவு குறைப்படினம் வந்து குரங்குகளோட சனத்தொகை வந்து ஓ பெருகி கொண்டு போகுது, எல்லாத்தையுமே அது வந்து அழிக்குது.
பாதிப்பு கூட தான். ஆ வீடுகளில் இருக்கல சில இடங்களில்
விவசாயம் பயிர்களை வீடுகளில் இருக்கையில் அதை அப்போ பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்க இப்போ அதுக்குரிய துவக்குகள் அந்த இங்கே என்ன ஏர் ரைஃபிள்ஸ் அதுகளை இதை கொடுத்தாலும் அது வந்து அதுக்கும் பழகிட்டுதோ அதுக்கும் பழகிட்டுது.
பிரச்சனை ஏற்படுது. ஹொட்கா என்ன ஏஆர் கான் சக்ஸஸ் இல்லை பழையதோ
அப்போ இதுக்கு என்ன தீர்வு? இப்போ வந்து இனப்பெருக்கம் சம்பந்தமாக குளம் குரங்கள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதோ முயற்சி செய்கிறேன்னு சொல்லியும் சொல்லியிருக்கணும். அது கூட அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை ஆரம்பிச்சிட்டாங்களே என்ன சக்ஸஸ் தெரியல
அவ்வளோ தூரத்துக்கு அது சனத்தொகையை சாரி அது இந்த இனப்பெரு இன இனத்தை கட்டுப்படுத்துதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல.
தெரியல. ஒரு ஒரு என்ன ஒரு பைலட் ஸ்டடியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
மாதிரி குரங்குன்ற குரங்கள்ன்ற பாப்புலேஷன் வந்து மூவ் பண்ணி கொண்டு வருது. இப்போ குரங்கள் இல்லாத இடங்களுக்கு கூட குரங்கள் இப்போ வந்து கொண்டு இருக்கு.
ம் குரங்கு வந்துடுது இப்போ. ம்
அப்போ இவ்வளோ தான் நாங்கள் இந்த அண்மையில் வந்த செய்திகளோட தொகுப்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.